இப்போ நம்ம உங்களுக்காக வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான magic பண்ணுவோம், சரிங்களா? இப்போ இவ்வளோ நேரம் ஃபன்னாக இருந்தது, இப்போ வந்து ஒரு இது அருமையான, நீங்கள் வந்து ஐம்பது இருபதுக்குள்ளே ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க, சொல்லக்கூடாது. நினச்சிக்கிட்டீங்களா? உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குது. இதில் ஒரு ஏதாவது ஒரு கார்டு எடுங்க,
இ இருபதுக்குள்ள ஒரு நம்பர் நினைக்கணுமா?
ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க, அது சொல்லக்கூடாது. ஆனால் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டீங்களா?
ஆ சரி, சரி.
இப்போ இதில் ஏதாவது ஒரு கார்டு எடுங்க, ஏதோ ஒரு கார்டு ஏதோ ஒரு கார்டு எடுங்க.
நன்றி. ம், இது எடுத்துக்கிறேன்.
ஓகே, ஆ அதை பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களோட கையெழுத்து போட்டுடலாம். உங்களுக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்களோட கையெழுத்தை போட்டுருங்க.
ம்.
ஏன்னா அந்த கார்டு தான் இன்னும் உங்களுக்கு தெரியறதுக்காக. நல்லா கையெழுத்தை போட்டுருங்க.
என் கையெழுத்து போடணுங்களா?
உங்கள் கையெழுத்து தான், வேறு யாரும் கையெழுத்தும் போடக்கூடாது.
ஆ போட்டாச்சு.
போட்டாச்சா?
ஆ.
அதை கொடுத்துருங்க மார்க்கரை. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கார்டை ஷஃபிள் பண்ணிடுறேன். ஸ்டாப் சொல்லுங்கள். கார்டை பார்த்துட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஞாபகம்.
சரி, ஓகே. இப்போ இங்கே வச்சுருங்க, இது மேலே வச்சுருங்க.
ம்.
நீங்கள் நினச்ச நம்பர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஞாபகம்.
நினச்சிட்டு இருக்க நம்பர் ஞாபகம் இருக்குல்ல? ஓகே. இப்போ உங்கள் ரெண்டு கை நீட்டிக்கோங்க, உங்கள் ரெண்டு கையும் இப்படி ரெண்டு கை நீட்டிக்கோங்க.
ம்.
இவர் நினச்ச நம்பரில் அந்த கார்டை வைக்க போகிறோம். ஓகேங்களா? வச்சிடலாமா? இப்போ இதுக்குள்ளே எந்த இடத்துல வேணாலும் அந்த கார்டு இருக்கலாம். இவர் கையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இவர் கையில் எதாவது இருக்கான்னு பாருங்கள். எதுவுமே இல்லைல்ல? ஓகே. இப்போ நீங்கள் ஒரு நம்பர் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? என்ன நம்பர்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் சத்தமாக என்ன நம்பர்னு சொல்லுங்கள்.
கியூ.
கியூ. ஓகே. இருபதுக்குள்ள ஒரு நம்பர் நினச்சிட்டு இருக்கீங்களே, அது என்ன நம்பரு?
அது வந்து மூணு.
மூணா? மூணாவது கார்டாக கியூ இருக்கும், நம்புறீங்களா?
மூணாவது கார்டு?
மூணாவது கார்டா ஒன்று ரெண்டுன்னு மூணு டைம் என்னன்னா மூணாவது கார்டாக கியூ இருக்கும். இல்லைன்னா வேறு நம்பர் சொன்னீங்கன்னா அந்த நம்பர் அந்த இடத்துல அந்த கியூ இருக்கும்.
ஏங்க அது கியூ இருக்கிறது கூட ஓகே.
இப்போ அஞ்சுன்னீங்கன்னா ஆ
நான் மூணாம் நம்பர் நினச்சேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் தானேங்க சொன்னீங்க.
ஆ அந்த இடத்த எப்படி கியூ அந்த கியூ வரும்?
அதுதான். ஓகே, நான் கையை தரேன்.
ஒருவேளை இதில் எல்லாமே கியூவாக இருக்குமோ?
இன்னும் கையை தரேன், கையை தரேன், கையை தரேன். கையை இப்படி வச்சுக்கோங்க, கையை ஃப்ளாட்டாக அப்படி கீழே இறக்கி வச்சுக்கோங்க.
ஆ.
கேமரா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இவர் உள்ளங்கையை அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. எது எதுவுமே கியூலாம் கிடையாது. ஓகே, எல்லாம் வேறு வேறு கார்டு தானே? சரி, இப்போ மூணாம் நம்பர் தானே சொன்னீங்க.
ஆமாம்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்.
ஆனால் கியூ இங்கே இருக்கிறத விட இதில் மறைஞ்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும். மறைஞ்சு போயிட்டு அப்படியே அது மேலே போகும். மேலே போய் ரெண்டாக மடிஞ்சு நாலாக மடிஞ்சு அப்படியே சுற்றி உங்களுக்குள்ளே அப்படியே டப்புன்னு உள்ளே வந்துடும். உள்ளே வந்து அப்படியே போய் உங்கள் வாட்சுக்கு அடியில் போய் உட்காந்துக்கும்.
எப்படி எப்படி இந்த நம்பர் கரெக்டாக வந்துச்சு?
தெரியல எனக்கு. சரி, ஓகே, இன்னொன்று பண்ணுவோமா? இப்போ இது ரெண்டாக கிழிச்சிருவோம், சரிங்களா? இதை ஒட்ட வைக்க போகிறோம், நாலாக கிழிச்சிருவோம். ஓகே, ஒட்ட வைக்கலன்னா இப்போ ரெண்டு கை நீட்டிக்கோங்க. ரெண்டு கையை வச்சு டைட்டாக முடிக்கோங்க. டைட்டாக டைட்டாக இங்கே வந்து நிற்கோங்க. இப்போ நான் நிற்கிற இடத்துல நீங்கள் நிற்கோங்க. இங்கே இப்போ வந்து <clears throat> ஒன்லேருந்து இருபதுக்குள்ள பெரிய நம்பராக நினச்சிக்கோங்க. முன்னாடி மூணு நினச்சிங்களா, இப்போ வேறு நம்பர் பெரிய நம்பராக நினச்சிக்கோங்க. நான் அப்படி வச்சு டச் பண்ணோன்னா இங்கே பாருங்க, என் கண்ணை பாருங்க, என் கண்ணை அதை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டே இருங்க. பதினெட்டு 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 தானா?
பதினெட்டு சொல்லணுமா?
இல்லை இல்லை, ஒன்லேருந்து இருபதுக்குள்ள ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க, பதினெட்டு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆ. ஆ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பீஸை ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. ரெண்டு பீஸையும் ஓப்பன் பண்ணுங்க. ரெண்டு பீஸையும் ஓப்பன் பண்ணி டைட்டாக முடிக்கோங்க. டைட்டாக டைட்டாக முட்டு ஒட்டிக்கோன்னு சொல்லிடுங்க. ஒட்டிக்கோன்னு சொல்லுங்க. அட சொல்லுங்க ஒட்டிக்கோன்னு.
ஒட்டிக்கோ.
அவ்வளோதான். ரெண்டு கையும் பின்னாடி கொண்டு போங்க. பின்னாடி பின்னாடி கொண்டு போயிட்டு என் என் கண்ணை மட்டும் பாருங்கள். அந்த நம்பரை மனசுக்குள்ள நல்லா நினச்சிக்கோங்க. I think நீங்கள் நினச்சிட்டு இருக்க நம்பர் வந்து கொஞ்சம் பெரிய நம்பர் தான், பத்துக்கு மேலே நினச்சிருக்கீங்க கரெக்டா? ஆமாவா இல்லையா?
நான் இன்னும் எந்த நம்பரும் நினைக்கல.
நினைங்க நினைங்க ஃபஸ்ட்டு, பதட்டப்படாதீங்க.
எனக்கு ப பதட்டமா இருக்கு.
ஓகே, டாக்டர் பக்கத்தில் தான் இருக்கார்.
ம். சரி நெனச்சுட்டேன்.
நினச்சிட்டிங்களா? சரி, பத்துக்கு மேலே தான் இருக்கு.
அ ஆ.
ஓகே, திங்க் பதினேழு.
ஐயோ! ஆ! எப்படிங்க? பதினேழு எப்படி உங்களுக்கு தெரியும்? என் மனசுல நினைக்கிறது எப்படி தெரியும்? பதினேழு எப்படிங்க தெரியும்? இல்ல. எனக்கு மத்த ஏதாவது இல்ல கொஞ்சம் லாஜிக் ஏதோ ஒண்ணு யோசிக்கலாம். பதினேழு என் மனசுல நினைச்சது எப்படி இவருக்கு தெரியும்? சத்தியமா.